கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகள், உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இன்று காலையில் ஒரு தெய்வீக தொடுதல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். யாத்திராகமம் 1வது அதிகாரம் வசனம் 12 வாசிப்போம். ஆனாலும் அவர்களை எவ்வளவாய் ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையிலே இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய நெருக்கத்தை பார்வோன் கொண்டு வந்தான். திட்டமிட்டு அந்த நெருக்கத்தை கொண்டு வந்தான். ஆனால் தேவன் பார்வோனுக்கு ஒரு திட்டம் இருக்கும் என்று சொன்னால், நம்மை உருவாக்கின தேவனுக்கும் ஒரு திட்டம் இருக்கிறது. தேவனுடைய திட்டம் என்ன? அந்த நெருக்கங்கள் எல்லாத்தையும் பெருக்கமா மாத்தி இஸ்ரவேல் ஜனங்களை பலுகி பெருக பண்றது தேவனுடைய ஒரு திட்டமாக இருந்தது. ஆகையால் நெருக்கம் உங்க வாழ்க்கையில வரும்போது தேவன் எதற்காக அதை அனுமதிக்கிறார்? உங்களை ஒண்ணும் இல்லாம ஆக்கிறதுக்காக அந்த நெருக்கத்தை அனுமதிக்கிறதுல, நீங்க இல்லாம போறதுக்காக ஆண்டவர் அந்த நெருக்கத்தை அனுமதிக்கிறதுல, அந்த நெருக்கங்கள் எல்லாத்தின் மூலமாக தேவனுடைய திட்டம் அங்கே வெளிப்படுத்தப்படும்படி ஆண்டவர் அந்த நெருக்கத்தை நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிறார். ஆகையால் நெருக்கத்தை குறித்து நீங்கள் எப்படி நினைக்கிறீர்கள், எப்படி பார்க்கிறீர்கள்? நெருக்கத்தை குறித்த உங்களுடைய பார்வை, உங்களுடைய சிந்தை, உங்களுடைய யோசனை என்னவாக இருக்கிறது? நெருக்கத்தை குறித்த ஒரு தவறான யோசனை இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய யோசனைகளை மாற்றிக்கொள்ளுங்க. நெருக்கங்கள் தான் தேவனுடைய பெருக்கத்தின் துவக்கமா இருக்கிறது. இந்த காலை வேளையில எப்படிப்பட்ட நெருக்கங்கள் எப்பக்கம் வந்தாலும் அப்பக்கத்தில் இருக்கிற எல்லா நெருக்கங்களையும் தேவன் பெருக்கமாக மாற்றுவார், விசாலமாக மாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்களுக்காக ஒரு சிறிய ஜெபத்தை செய்கிறோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில நெருக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே இந்த நம்பிக்கையை தாங்க. நெருக்கம் என்னை அழிப்பதற்காக அல்ல, என்னை பெருக பண்ணுவதற்காக, என்னை உயர்த்துவதற்காக, என்னை உருவாக்குவதற்காக. இது தேவனுடைய ஒரு திட்டம் என்பதை உணர்ந்து நாங்கள் தொடர்ந்து ஜீவிக்க ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் வருகிற நெருக்கத்தை அவர்கள் இப்படியாய் பார்க்க பழகிக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்தருளுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.